அண்டமும் பிண்டமும் கோள்களுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு. இந்திய சமுதாயத்திலே நல்லதோர் பழக்கங்கள் எல்லாம் பண்பாட்டில் அமைந்துள்ளது. கரு உருவாகும் காலத்திலே தவறு ஏற்படாது இருக்க வேண்டும். கரு உருவாகும் காலம் அமாவாசையாகவோ பௌர்ணமியாகவோ அமையக்கூடாது என்பதை நம் முன்னோர்கள் கண்டுபிடித்து இருக்கின்றார்கள். ஏனென்றால் சூரியன், பூமி, சந்திரன் இந்த மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது உடல், உள்ளம் இரண்டையும் ஒரு முக்கியமான எல்லைக்கு உயர்த்தவோ தாழ்த்தவோ உடையதாக உள்ளது. அந்த காலத்தில் ஏற்படக்கூடிய கரு உடலிலும் உள்ளத்திலும் குறைவு உடையதாகவேதான் அமையும் என்பதை கண்டறிந்தவர்கள் நமது முன்னோர்கள். இன்று உலகம் முழுவதும் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளை ரீட்டார்டேட் சில்ட்ரன் பார்க்கிறோம். என்ன காரணம்? இப்போது கரு உருவாகும் காலமே தவறாகப் போய்க் கொண்டு இருக்கிறது தான். எந்த பௌர்ணமியை உடல் உறவுக்கு ஆகாது என்று சொன்னார்களோ அந்த பௌர்ணமி என்ற ஒரு ஹோலிடே, புனித நாள் என்ற ஒரு வாசகம் போய் ஹோலிடே, உல்லாச நாள் என்ற வாசகமாக மாறிப்போய்விட்டது. அந்த காலத்தில் கரு ஏற்படுமேயானால் அந்த சீவகாந்த ஆற்றலை பயோமேக்னடிசம் எந்த அளவுக்கு பாதிக்கும் என்பதை அண்ணாமலையார் சதகம் என்ற நூலில் இங்குள்ள சரீரம் உண்டாகின்ற வயனம் ஏகாதசி இலங்கு பருவம் ஏழுமா வாசைமா தப்பிறப்பு ஆகாது இருக்கு நாள் களை நீக்கியே மங்கையர்கள் பூத்துநேராடிய தினந்தொட்டு வருமா நிரண்டு நாளில் வாலாய மாயக்கரு குவிவாய் திறந்திடும் மணவாள நொடுகள் அந்தால் பொங்குசு கிளமும் சுரோனிதத்தோடு சேர்ந்து பூரிக்கும் ஒஞ்சிப்பியில் பூத்தமுத்தை போலும் அருகு நுனி மேல் பனி போலும் திரண்டு உருவமாம் என்று எழுதியிருக்கிறார்கள். இதை நமது தற்கால மருத்துவ விஞ்ஞானிகள் ஆராய வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். கோள்களுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு என்றும் மருத்துவ விஞ்ஞானத்திலே கொண்டு வரப்படவில்லை. அதற்கு ஒரு சிறந்த ஆராய்ச்சியை ஏற்படுத்தி அதை சேர்த்துதான் ஆகஸ்ட் வேண்டும். மனித உடலுக்குள்ளாக மனித உடலில் இருக்கக்கூடிய மேட்டாபோலிக் ருட்டீன் இயக்கத்தை எல்லாம் நடத்தி வைப்பதற்கும் ஒவ்வொரு எண்ணம், சொல், செயல் இவைகளை எல்லாம் அனுபவ பதிவுகளாக சேர்த்துக் கொண்டு தரும் தன்மை இவற்றை உருவாக்குவதற்கும் உள்ளது சீவகாந்த சக்திதான் பயோமேக்னடிசம். அந்த சீவகாந்த சக்தியிலிருந்து ஒரு துளி, ஒரு சிறிய அளவுதான் வித்தின் மூலமாக கருத்துடராக பல கோடி தலைமுறைகளாக எல்லா வினைப்பதிவுகளையும் சேமித்து வைத்து வந்து கொண்டே இருக்கிறது. இப்பொழுது இந்த கோள்களினுடைய ஓட்டத்திலே அந்த சீவகாந்த சக்தி எவ்வாறு தொலைத்தொடர்பு ஆற்றலினால் ரிமோட் கண்ட்ரோல் மாற்றம் அடைகின்றது என்பதை இன்று கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்து வருகிறார்கள். பௌர்ணமி காலத்தில் விபத்துகள் அதிகமாக நடந்து வருகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிய வைத்து இருக்கிறார்கள். மேலும் ஆயுர்வேத சித்த முறைகளிலே இந்த கரு அமையும் காலத்திலும் அந்த கரு அமைந்த பிறகும் எந்தெந்த முறையில் பெண் இருக்க வேண்டும் என்று எல்லாம் நமக்கு நல்ல மாதிரியாக முன்னோர்கள் காட்டிக் கொடுத்து இருக்கின்றார்கள். அவர்கள் சாதாரணமாக ஆராய்ச்சி செய்யவில்லை. இதெல்லாம் நீண்ட கால முழு ஆராய்ச்சியிலே செய்த முடிவு.
இப்போது எல்லாமே தெளிவாக விளங்கக்கூடிய காலம். விஞ்ஞான மருத்துவர்களுக்கு. எனினும் சீவகாந்த ஆற்றலும் மனமும் the mind எவ்வாறு உடலை நடத்துகின்றன என்று மேலும் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உடலில் சிவகாந்த ஆற்றல் எப்படி அமைந்து இருக்கிறது, எப்படி இயங்குகின்றது, நாம் அதை போற்றி காக்க என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் நலம், மனவளம், நட்பு நலம் காத்து அமைதியாக வாழத்தக்க வாழ்க்கை கல்வியாகிய மனவளக்கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். அகத்தவமாகிய குண்டலினி யோக பயிற்சியும் காயகல்ப பயிற்சி, உடற்பயிற்சியும் கற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் மனம் ஒடுங்குகிறது, அடங்குகிறது, அறிவு நுட்பம் பெருகுகின்றது, திறம் பெறுகின்றது, சிந்திக்கும் ஆற்றல் பெருகுகின்றது. கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை திருமணத்திற்கு முன்பே நமது பண்பாட்டில் நாம் வளர்க்க வேண்டும். ஒருவருக்கொருவர் பிணக்கு, கான்ஃப்ளிக்ட் தாட்ஸ் எழாது உள்ள குடும்பத்தில் தான் குழந்தைகள் நன்றாக இருக்கும். அங்கு பிணக்கு இருக்குமேயானால் அடிப்படை சுதந்திரத்தையே அடக்குமுறையால் தடுக்கும் போக்கு, அதில் உள்ள போராட்டம் குழந்தைகளிடம் பாதிக்கும். மனம், உடல் நலம் கெட்டதாகத்தான் அமையும். இதை மிகவும் முக்கியமாக காண்கின்ற போது ஒருவருக்கொருவர் உள்ளத்தை புரிந்து கொண்டு கணவனும் ஒத்துழைக்க வேண்டும், மனைவியும் ஒத்துழைக்க வேண்டும். திருமணமும் ஆகிவிட்டது, இனி வாழ்ந்துதான் ஆகஸ்ட் வேண்டும் என்ற அளவிலே வந்துவிட வேண்டும். கணவன் மனைவி உறவிலே நல்லதை காணும் போதெல்லாம் பாராட்ட வேண்டும். இருவருக்கிடையே வாழ்க்க வளமுடன் என்று வாழ்த்துவதால் கிடைக்கக்கூடிய பயன் மிகவும் சீக்கிரமான நன்மையை விளைவிக்கின்றது. மனவளக்கலை பொது சொத்து. பிழை போக்கித் தரம் உயர்த்தும் மனவளக்கலையே பேருலக மக்கள் எல்லாம் பெற்று நலம் காண தழைத்த ஒரு நல்லெண்ணம் தக்கவலு பெற்று தவப்பயிற்சி, உடற்பயிற்சி, தற்சோ தனைகள் பிழை நீக்கி முழு ஆயுள் பெறக்காயகற்பம். பிள்ளைகளும் குடும்பமும் நற்பேறு பெற்று துய்க்க அழைக்கிறேன். உலக்கோரை அன்பின் பெருக்கத்தால் அனைவருக்கும் பொது சொத்தாம் அறிவுக்கலை கொள்வீர். ஞானக்களஞ்சியம் கவி ஆயிரத்து அறுநூற்று இருபத்தேழு.